வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் ஜெயமணி. உலகநாயகன் கமல்ஹாசன் 2 நாளில் சென்னைக்கு வந்துடுவார் அப்படிங்கிற ஒரு இனிய தகவல் இன்றைக்கி கிடச்சிது. அதை விசாரிக்கும் போது நாளைக்கு நைட்டே அவர் வந்து சென்னைக்கு வந்துடுறாராம். அது எத்தனை மணி, என்ன டைம், அந்த ஃப்ளைட் பேர் இதெல்லாம் சொல்லலை. சரி, கூட்டம் கூடிரும், இது எதுக்கு வீண் தேவையற்ற ஒரு கூட்டம் அப்படின்னு நினச்சிட்டாங்களோ என்னமோ தெரியலை, அதை சொல்லலை. ஆனால் நாளைக்கு நைட்டு இங்கே வந்து சேர்ந்துருவார் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இனி உலகநாயகன் கமல்ஹாசன் சொன்ன சில முக்கியமான தகவல்களை அல்லது பதில்களை நான் உங்கள்கிட்ட சொல்லலாம்னு ஆசைப்பட்றேன். அதாவது அவர்கிட்ட வந்து ஒரு கேள்வி கேட்குறேன். அதாவது உங்கள் வாழ்வில் மறக்க முடியாத பெண்கள்லாம் எதை யாரை சொல்லுவீங்க அப்படின்னு கேட்டேன். முக்கியமான கேள்வி தானே இது, உங்களுக்கே தெரியும்ல. அவர் யாரை சொல்லுவாருன்னு எதிர்பார்த்தீங்க, பார்க்குறீங்க? அவருக்கு சொன்ன பதில், அதாவது அம்மா தான். அந்த மறக்க முடியாத அப்படின்னு சொன்னால் அம்மா தான், அது இயல்பானது அது. ஆனால் எனக்கு அந்த அனுபவம் இல்லாமல் போச்சு. ஏன்னா அம்மா வந்து 24 வயசுலேயே எனக்கு நான் இறந்துட்டாங்க. அதனால் அதனுடைய அந்த சுகம், அந்த புரிதல் அது இல்லாமையே போச்சு. அம்மாவை விட்டு வேறு ஒரு பெண்களை பற்றி நினைக்கிறதுன்னா அது கொஞ்சம் குழப்பமாக இருக்குது. அதாவது ஒரு தாயின் அணைப்பு வேணும், அதே நேரத்தில் கொஞ்சம் செக்ஸ் வேணும். இல்லை, குழப்பமாக இருக்குல்ல? ஆனால் எல்லா ஆண்களுக்குமே இந்த மாதிரி ஒரு ஆசை இருக்குது. இந்த பிள்ளையாரை பற்றி ஒரு கதை கூட சொல்லுவாங்க, அந்த கதையை சொல்கிறேன். கல்யாணமே ஆகலையே என்னடா பண்ணுறதுன்னு பிள்ளையார் தலையில் கை வைத்தபோது அந்த மேடு மார்பகம் மாதிரி இருந்ததாம் பிள்ளையாருக்கு. அம்மா ஞாபகம் வந்து விட்டது என்று சொல்வார்கள். ஆனால் அது நல்ல கவிஞனுடைய கற்பனை. அது யார் அது கற்பனை பண்ணான்னு தெரியல, அது ஒரு நல்ல கற்பனை. அந்த மாதிரி தலை வீங்கிய பிள்ளையாக இருந்தால் முக்கால்வாசி ஆஸ்பத்திரியில் சேர்த்துடுவாங்க அல்லது ஒதுக்கி வச்சிடுவாங்க. நம்ம ஊரில் தான் சாமியாக கும்பிட்டு கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு ஒவ்வொரு நாத்திக கருத்தை பட்டுன்னு சொல்லிவிட்டார். சரி, இப்போ சார் கமல் சார், இப்போ நீங்கள் வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய சாதனையை செஞ்சுட்டு இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை நோக்கி தமிழ் சினிமாவை கூட்டிகிட்டு போகிறீங்க. இந்திய சினிமாவும் உங்கள் வழியில் வந்துக்கிட்டு இருக்கு.
உங்களுக்கு பிறகு கமல்ஹாசன்னு யாரையாவது அடையாளம் காட்ட விரும்புகிறீங்களா சார் அப்படின்னதுக்கு, பாவம் அந்த நிலைமை எந்த நடிகனுக்கும் ஆளாகக்கூடாது. அடுத்த சிவாஜி கணேசன் என்று என்ன சொல்வதை யாராவது நீங்கள் சொன்னீங்கன்னா அதை நான் விரும்ப மாட்டேன். சிவாஜி சாரும் விரும்ப மாட்டார். அவர் என்னை ரசிக்க ஆரம்பித்தது தான் என்னுடைய பெருமை. அவர் என்ன ரசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. டேய் கமலா அப்படின்னு சொல்லி என்னை பாராட்ட ஆரம்பிச்சிட்டாரு. ஆயினார இப்போ இருங்க, சிவாஜி சாரையே இன்னொரு பி சின்னப்பான்னு சொன்னால் ஒப்புக்கொண்டிருப்பாரா? மாட்டார்ல. இப்போ ஸ்ருதிஹாசன் இருக்காங்க, இன்னொரு கமல்ஹாசன் வரணும்னு சொன்னால் என்ன சொல்கிறீங்க? மீசை வச்சுக்க சொல்கிறீங்களான்னு தான் கேட்பாங்க. அவங்கள்ட்ட போய் ஸ்ருதி நீ இன்னொரு கமல்ஹாசனாக வரணுமா அப்படின்னா அவங்க என்ன கேட்பாங்க? இதைத்தான் கேட்பாங்க. நான் என்ன மீசை வச்சுக்கணுமா அப்படின்னு கேட்பாங்க. ஆகையினால் இன்னொரு கமல்ஹாசனை தேடவே கூடாது. என்ன விஞ்ச வேண்டியது அடுத்த தலைமுறையோட கடமை சார் அப்படின்னு சொன்னார். சரி, நாயகன் படத்தில் மணிரத்னம் உங்களை கூப்பிட்ட அந்த தருணத்தை கொஞ்சம் சொல்கிறீங்களா எப்படி அப்படின்ட்டு. எங்கள் வீடு ஓப்பன் ஹவுஸ் மாதிரிங்க. சாம்கோ ஹோட்டலுக்கு பிறகு கிட்டத்தட்ட யார் வேணும்னாலும் இங்கே வரலாம். ஜெயபாரதி, சுப்பிரமணியராஜு, வனநிலவன், ருத்ரையா இவங்கெல்லாம் இருப்பாங்க. திடீர்னு சுஜாதா வந்து போவார். அதுபோல் நிறைய பேரை இங்கே கிட்டி சுப்பு 2 பேர் வருவாங்க. கெட்டிக்காரத்தனமாக பேசுவாங்க, எதையோ பேசிகிட்டு இருப்பாங்க. அப்படித்தான் தெரியும் அவர் பெயர் சுப்பிரமணி. நாங்கள் சுப்புன்னு கூப்பிடுவோம். ராஜபார்வை ஸ்கிரிப்ட் எழுதும்போது வந்து நீங்கள் ஏன் இப்படி எழுதுகிறிய அப்படின்னு கேட்டார். எங்கே இருந்து இதை பிடிச்சிங்க அப்படின்னு கேட்பாங்க. இது யார் இவங்க நம்மளை கேட்குறாங்களே? சரி, இந்த கிட்டியும் சுப்பும் நல்லா கதை சொல்கிறாங்க அப்படின்னு பாரதி ராஜாவிட்ட கூட நான் அவங்கள அனுப்பிச்சி வச்சுருக்கேன். அப்போல்லாம் நினைக்காது வீனஸ் பிக்சர் ரத்னா ஐயருடைய பையன்தான் அப்படின்னு எனக்கு தெரியாது அவங்கள. அப்போ அதுக்கு பிறகு ஒரு படம் இயக்க தொடங்கி விட்டார். மணிரத்னம்னு பேர். அதுக்கப்புறம்தான் அது மணிரத்னம்ங்கிறவரை நான் புரிஞ்சுக்கிட்டேன். புரிஞ்சுக்கிட்டேன்னா முக்தா சீனிவாசன் வந்து கூப்பிட்டாரு, படம் எடுக்கணும்ப்பா வா அப்படின்னாரு. சரி, நான் என்ன சொன்னேன், இன்றைக்கி நீங்கள் டைரக்ட் பண்ணாதீங்க, முக்தா சீனிவாசன்ட்ட நீங்கள் டைரக்ட் பண்ணாதீங்க, வேறு யாரையாவது டைரக்ட் பண்ண சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னேன். அப்போ தான் அவர் என்ன பண்ணார்னா மணியின் பேரை சொன்னார்.
ஓகே, உன் பொறுப்பு. மணியின் பேர் நீ மணிரத்னம் தான். அதான் மணியின் பேருன்னு சொன்னதுக்கு மணிரத்னம் தான், மற்றதெல்லாம் ஓம் பொறுப்புப்பா அப்படின்னு சொன்னார். அப்போ தான் ரெண்டு கதை சொன்னார் மணி. அதில் எனக்கு வந்து இந்த நாயகன் பிடிச்சது, அதை நாங்கள் செஞ்சோம் அப்படின்னு உலகநாயகன் கமல்ஹாசன் சொல்லி முடித்தார். நன்றி, நாளை சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.